உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். இந்த வசனத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுக்கறாங்க. எது நடந்தாலும் நன்மைக்கு தான். உங்களுக்கு என்னதான் நடந்துட்டு இருக்குதோ அதெல்லாம் நன்மைக்கு தான் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. தேவன் ஏதோ ஒரு முடிவு எடுத்து தான் உங்களை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சிருக்காரு. அவர் ஏதோ உங்க வாழ்க்கை குறித்து ஒரு சூப்பரான முடிவு எடுத்து உட்கார வச்சிருக்காரு, உங்களை பக்கத்துல உட்கார வச்சிருக்காரு. ஏதோ ஒன்று உங்களுக்கு கொடுக்க போறாருங்க, சரிங்களா? அது மட்டும் நீங்க வந்து அது மட்டும் இல்ல, நீங்களும் தேவன் மேல ரொம்ப அதிகமா அன்பா இருக்கிறீங்க. நீங்க ரொம்ப அன்பா இருக்கிறீங்க. அவரும் உங்க வாழ்க்கையை குறித்து ஒரு சூப்பரான முடிவு எடுத்து வச்சிருக்காரு, தீர்மானித்து வச்சிருக்காரு. அப்ப எதெல்லாம் உங்களுக்கு நடக்குதோ அதெல்லாம் நன்மையாக மாறும். எந்த முடிவு தேவன் எடுத்து வச்சிருக்காருல ஒரு சூப்பரான வாழ்க்கை, அதை நோக்கி உங்களை நகர்த்தி கொண்டு செல்லும், உங்களை கடத்தி கொண்டு செல்லும். ஒரு சூப்பரான முடிவு தேவன் எடுத்து வச்சிருக்காரு பாத்தீங்களா? அந்த வாழ்க்கைக்குள்ள உங்களை புடிச்சு தள்ளிட்டே போயிடும். இப்போ உங்க வாழ்க்கையில ஒரு வியாதி இருக்குது வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில ஒரு கடன் தொல்லை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது நன்மையாக மாறும். அது உங்களை நகர்த்தி கொண்டே போயிடும். எந்த இடத்துக்கு நகர்த்தி கொண்டு போகும், எந்த இடத்துக்கு கடத்தி கொண்டு போகும்னா, தேவன் உங்களுக்காக தீர்மானித்து வச்சிருக்காருல ஒரு முடிவு, சூப்பரான முடிவு. உங்க வாழ்க்கைக்கு உங்க எதிர்காலம் ஒன்று வச்சிருப்பார் சூப்பரா. அங்க நோக்கி உங்களை புடிச்சு தள்ளிட்டே போயிடும். நன்மைக்கேங்க. உங்களுக்கு வந்த வியாதி நன்மைக்கு தான். உங்களுக்கு வந்த கடன் பிரச்சனை ஏதோ ஒரு அதுல நன்மை இருக்கு, சரிங்களா? சகலமும் நன்மைக்கே. அதனாலதான் தேவன் வந்து இதெல்லாம் உங்க வாழ்க்கையில அனுமதிக்கிறாரு. என்னைக்குமே உங்ககிட்ட பர்மிஷன் கேட்க மாட்டாரு, அனுமதி கேட்காம தான் செய்வாரு. அவர் இஷ்டத்துக்கு தான் செய்வாரு. ஏன்னா நீங்க தேவனால் அழைக்கப்பட்டவர்கள். உங்ககிட்ட அனுமதி அவர் கேட்க மாட்டாரு. அவர் இஷ்டத்துக்கு தான் உங்க வாழ்க்கையில அவர் செய்வாரு, சரிங்களாங்க? அதுதான் அப்படிதான் நடக்கும். அவர் நினைச்சபடிதான் செய்வாரு. அதனால உங்க வாழ்க்கை என்ன ஆகுது? நகருது. எதை நோக்கி நகருதுன்னா, ஒரு சூப்பரான வாழ்க்கையை நோக்கி. தேவனால் அப்படியே எடுத்து வச்சிருக்காருல ஒரு வாழ்க்கை முடிவு எடுத்து வச்சிருக்காருல, அந்த வாழ்க்கைக்குள் உங்களை தள்ளிட்டே போயிடும், சரிங்களாங்க? ஆனா அவர் இஷ்டத்துக்கு தான் செய்வார். அவர் உங்க வாழ்க்கை உங்க இஷ்டத்துக்கு இருக்காது. இருக்குதாங்க? உங்க வாழ்க்கை உங்க இஷ்டத்துக்கு இருக்குதா? என் வாழ்க்கை என் இஷ்டத்துக்கு நடக்கல, எதுவுமே நடக்கல. உங்க வாழ்க்கை உங்க இஷ்டத்துக்கு நடக்குதா? இல்ல. அப்ப தேவன் தான் என்ன பண்றாரு? செயல்படுறார். அப்பமே ஓகே, எல்லாமே தேவன் விருப்பத்தின்படி தான் நடக்குது, சந்தோஷப்பட்டுக்காங்க. என்னங்க என் வாழ்க்கையில ஒன்னாவது நல்லது என்ன மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி நடக்குதா? நடக்காது. தேவனுக்கு பிடிச்ச மாதிரி தான் நடக்கும். அதுதான் உங்களுக்கு நல்ல வாழ்க்கைக்குள் உங்களை பிடிச்சி தள்ளிட்டு போயிடும், உங்களை கடத்தி கொண்டு போகும், உங்களை நகர்த்தி கொண்டு போகும். சரிங்களா? இப்போ யோசேப்பு பாருங்களேன். யோசேப்பு கிட்ட தேவன் சொன்னாரா, உன்னை அடிமையா நான் விற்க போறேன், உன்னை அடிமையா கொண்டு நான் வந்து எகிப்துக்கு அனுப்பிடுவேன், 13 வருஷம் அங்கதான் இருக்கணும். கூப்பிட்டு யோசேப்பை கூப்பிட்டு சொன்னாரா? சொல்லவே இல்லை. யாரு இதை செய்வாங்களோ அவங்க கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துட்டாரு. யாக்கோபு கிட்ட அந்த பொறுப்பை கொடுக்கல. யாக்கோபு அவங்க பையனை எங்கேயும் அனுப்பியிருக்க மாட்டாரு. யாருக்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்தாரு? 10 பொல்லாத அண்ணன்கள், 10 மோசமான அண்ணன்கள் கையில அந்த பொறுப்பை கொடுத்தாரு. கொண்டு போய் அவனை வித்துருங்கடான்னு. அவளை அழகா கொண்டு போய் வித்துட்டாங்க, அடிமையாக வித்தாங்க. அது தேவன் அனுமதித்தார், யோசேப்பின் வாழ்க்கையில் அனுமதித்தார். ஏன்னா எகிப்து நாட்டுல அவன் பிரதம மந்திரியா ஆகணும். 13 வருஷம் அவன் அடிமையா இருந்து எல்லா வேலையும் கத்துக்கிட்டு அவன் வந்து எகிப்து மக்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாட்டுல பிரதம மந்திரியா ஆகணும், அங்க அவனை நான் உயர்த்துவேன் அப்படின்னு சொல்லி அவன் வாழ்க்கையில அவனுக்கு பிடிக்காத ஒன்றை திணித்தார். சகலமும் நன்மையாக மாறினது. 30 வயசுல ராஜாங்க, 30 வயசுல பிரதம மந்திரிங்க. செம்மல திணிப்பார், சிலவற்றை உங்கள் வாழ்க்கைக்குள் திணிப்பார். ஆனா அது நன்மைக்கே, அவையெல்லாம் நன்மைக்கே. என்னங்க அந்த வியாதி இப்படி இருக்கு, நான் எதிர்பார்க்காம இந்த வியாதி வந்து நிக்குது, இந்த வறுமை, இந்த கடன் பிரச்சனை, இந்த ஆளு, ஐயோ என் குடும்பத்துல ஏன் இவங்க இருக்காங்க, ஏன் இந்த மாதிரி இந்த வேலையில இந்த ஆள் இருக்காங்கன்னு கேக்குறீங்களே, உங்களுக்காக தான் அவர் இதெல்லாம் உங்க வாழ்க்கையில அனுமதித்திருக்கிறார், திணித்து வச்சிருக்கிறாரு. இப்படிதான் இருக்கும், சகலமும் நன்மைக்கு ஏதுவாக மாறும். ஒரு காலம் வரும், அவர் தீர்மானித்த அந்த முடிவு, உங்க வாழ்க்கையை குறித்து ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்காருல, அது கிட்ட போயிடுவீங்க, அதுக்குள்ள போயிடுவீங்க. சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. ஏன் இப்படி நடக்குது என் வாழ்க்கையில, இதெல்லாம் ஏன் இது நடக்குது அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க உங்க பிள்ளைங்க. ஆண்டவரே, உங்க பிள்ளைங்களுக்காக ஒரு சூப்பரான வாழ்க்கைய நீங்க தீர்மானித்து வச்சிருக்கீங்க. அதற்குள் உங்க பிள்ளைங்களை நகர்த்தி கொண்டு போறீங்க, கடத்தி கொண்டு போறீங்க, அந்த இடத்துக்குள்ள போறாங்க உங்க பிள்ளைங்க. அதற்காக நன்றி. ஒரு சூப்பரான வாழ்க்கை எதிர்காலம் உங்க பிள்ளைங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது, அதற்காக நன்றி அப்பா.
எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக. சாமி உமக்கு நன்றி அப்பா. மனிதனா பிறந்தா அந்த புக்கில் பேர் இருக்கணும், ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இல்லைன்னா அந்த நபரை பிடிச்சி நீங்களே நரகத்துல தள்ளிடுவீங்க. பா, அங்கெல்லாம் வாழ முடியாதுப்பா, தீ எரிக்கிற இடம். பா, தயவு செய்து எங்களை அடிச்சு உதச்சி திருத்தி பரலோகத்துக்கு அனுப்புங்க பா. உங்க ரத்தத்தை கொண்டு நீங்க எங்க பாவங்களை கழுவி பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதற்காக தான் உங்களை வணங்கிட்டு இருக்கோம். எப்பொழுது எந்த ஒரு நொடி ரெண்டாவது தடவை நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்து இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு மத்திய வானத்துல உங்களை சந்திக்க நாங்க வருவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையில நாங்க இழந்துடக்கூடாது. காப்பாத்துங்கப்பா, பரிசுத்த குறைச்சல் இல்லாம காப்பாத்துங்கப்பா. மனிதர்களால் பரிசுத்தமா வாழ்றது கஷ்டம்ப்பா. தயவு செய்து அதற்கு உங்க கிருபை வேணும். பரிசுத்தமா வாழ்றதுக்கும் கிருபை வேணும் பா. மூன்றாவது தடவையும் இந்த பூமிக்கு வருவீங்க. 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வதற்காக வருவீங்க பா. அந்த கால கட்டத்துக்கும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.